பத்தர்கணப்ரிய நிர்த்த நடித்திடு பட்சி நடத்திய குகா என்று துவங்கும் ஒரு அருமையான திருச்செங்கோட்டு திருப்புகழை இனி நாம் காண இருக்கிறோம். பத்தர்கணப்ரிய நிர்த்த நடித்திடு பட்சி நடத்திய குகா பூர்வ பச்சிம தட்சிண உத்தர திக்குள பக்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பென வைத்து உலகில் பரவ தரிசித்த அனுகிரகம் மறவேனே. கத்திய தத்தை களைத்துவிட திரி கற்கவன் இட்டெறி தினைகாவல் கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பனிரு தோளா சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின் தத்துவ தற்பர முற்று உணர்த்திய சர்ப்பகிரீஸ்வரர் பெருமாளே. பத்தர் கணப்ரிய என துவங்கும் இந்த பாடலில் அருணகிரிநாதர் தன் வாழ்க்கை தொடர்பான குறிப்பையும் அளித்துள்ளார். அவருடைய காலத்திலேயே அவரது திருப்புகழ் பாக்கள் அனைவராலும் ஆதரித்து போற்றப்பட்டு அவற்றின் பெருமை நான்கு திசைகளிலும் பரவிவிட்டது என்றும் பல பக்தர்கள் அவற்றை அற்புதம் அற்புதம் என வியந்து பாராட்டினர் என்றும் கூறுகிறார். பத்தர் கணப்ரிய, உனது பக்தர்களாகிய அடியார்களின் திருக்கூட்டத்தின் மீது அன்பு கொண்டவனே அல்லது உனது பக்தர்களின் அன்புக்கு உரியவனே. நிறுத்த நடித்திடு பட்சி நடத்திய குகா, நடனமாடும் பட்சியாகிய மயிலை வாகனமாக கொண்ட குகனே. பூர்வ கிழக்கு பச்சிம மேற்கு தட்சிண தெற்கு உத்தர வடக்கு, பூர்வ பச்சிம தட்சிண உத்தர திக்குள பக்தர்கள், கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு ஆகிய நான்கு திசைகளிலும் உள்ள பக்தர்கள் அனைவரும் அற்புதம் என ஓதும், இது அற்புதம் அற்புதம் என்று மெச்சும்படியாக சித்திரகவித்துவ, நான்கு வகைகளான கவிகள் உண்டு அல்லவா, ஆசு கவி, சித்திரகவி, விஸ்தார கவி, மதுர கவி என்று. சித்திரகவி ஒரு ஓவியத்தில் வரைந்து விட்டால் அது எவ்வளவு அழகாக முழுமையாக நிற்குமோ அது போன்ற கவி சித்திர கவித்துவ. சத்தமிகுத்த திருப்புகழை, சந்த குறிப்புகள் மிகுந்த திருப்புகழ் பாக்களை சிறிது அடியேனும் சிறிதளவு அடியேனும் செப்பென வைத்து பாடும்படியாக அனுகிரகித்தும் உலகில் பரவ அப்பாக்கள் உலகெங்கும் பரவும்படி செய்தும் தரிசித்த அனுகிரகம் மறவேனே. உன்னை தரிசிக்கும் பாக்கியத்தை அருளி செய்ததை நான் மறக்கவே மாட்டேன். இந்த இடத்தில் தான் அவருடைய வாழ்க்கை குறிப்பு. எல்லோரும் அவருடைய காலத்திலேயே திருப்புகழை அற்புதம் என வியந்து பாடத் துவங்கிவிட்டார்களாம். அதை நான் மறக்க மாட்டேன். கத்திய தத்தை களைத்துவிட, தானியங்களை எல்லாம் கொத்திக்கொண்டு கூச்சலிட்டு பறந்திடும் கிளிகள் சோர்ந்து விழும்படி திரி கற்கவன் இட்டெறி, சுழலும் கவனில் கல்லை வைத்து எறிந்து திணை காவல் கற்ற குரத்தி, திணைப்புனத்தை காவல் செய்ய கற்ற குரத்தியாகிய வள்ளியம்மையின் நிறத்த கழுத்தடி, ஒளி பொருந்திய கழுத்தின் அடியை கட்டி அணைத்த பன்னிரு தோளா, கட்டி தழுவிய பன்னிரு தோள்களை உடையவனே.
சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட. சக்தியை, பராசக்தியான பார்வதி தேவியை ஒக்க இடத்தினில், அவளுக்கு பொருத்தமாகிய அந்த இடப்பாகத்தில் வைத்த தகப்பனும் வைத்துக்கொண்ட சிவபெருமானும் மெச்சிட. சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட. பராசக்தியான பார்வதி தேவியை தனக்கு சமமாக இடது பக்கத்தில் வைத்துக்கொண்ட தகப்பனான சிவபெருமான் மெச்சி மகிழும்படி மறை நூலின் தத்துவ தற்பரம் முற்றும் உணர்த்திய, வேத நூல்களின் தத்துவ தற்பரங்கள், அவற்றின் பொருள், அவற்றின் உள்பொருட்கள் அனைத்தையுமே முற்றிலும் உணர்த்திய, உபதேசித்து விளக்கிய சர்ப்பகிரி பெருமாளே, சுரர் பெருமாளே என்று பொருள் கொள்ள வேண்டும். சர்ப்பகிரியில் வாழும் பெருமையனே, தேவர்களின் தேவர்களால் போற்றப்படும் பெருமை உடையவனே, தத்துவ தற்பரம் முற்றும் உணர்த்திய சிவபெருமானுக்கு சிவபெருமானே மெச்சி மகிழும்படி குருநாதனாக வந்து சுவாமிமலையில் தத்துவ தற்பரம் எல்லாம் முற்றுமே உணர்த்தி விட்டான் முருகன். அதனால் அவரை போற்றுகிறார். தத்துவ தற்பரம் முற்றும் உணர்த்திய சர்ப்பகிரி பெருமாளே, சுரர் பெருமாளே. இந்த மலை மீதே சிவபெருமானும் மாதொருபாகனாய் வீற்றிருப்பதை போற்றும் வகையில் சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் என்று குறிப்பிடுகிறார். அத்த வேட்கை என துவங்கும் திருச்செங்கோட்டு பாடலில் திணிதாய சித்திரவாக்கு பெற்று வாழ்த்தி செச்சை சாத்த பெறுவேனோ என்று வேண்டுகிறார். மற்றும் ஒரு பொது பாடலில் ஞான சித்தி சித்திர நித்த தமிழால் உன் நாமத்தை கற்று புகழ்கைக்கு புரிவாயே என்றும் கூறுகிறார். அவரது இது போன்ற வேண்டுதல்களை முருகன் ஏற்று அருள் புரிந்தான் என்பதற்கு சான்றாக இந்த பாடலில் சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பென வைத்து உலகில் பரவ தரிசித்த அனுகிரகம் மறவேனே என்று பாடியுள்ளார். பாடலை மீண்டும் பார்க்கலாம். பத்தர்கணப்ரிய நிர்த்த நடித்திடு பட்சி நடத்திய குகா பூர்வ பச்சிம தட்சிண உத்தர திக்குள பக்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பென வைத்து உலகில் பரவ தரிசித்த அனுகிரகம் மறவேனே. கத்திய தத்தை களைத்துவிட திரி கற்கவனிட்டெறி தினை காவல் கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறை நூலின் தத்துவ தற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்பகிரீஸ்வரர் பெருமாளே.